தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நவம்பர் மாதம் அரசியலுக்கு வருகின்றார். நவம்பர் மாதம் அரசியலுக்கு வருகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர்கள் அரசியலில் களம் காண்கிறார்கள். சரத்குமார், சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், எஸ்எஸ்ஆர், விஜய் உள்ளிட்ட பலர் அரசியலில் களமிறங்கியுள்ளார்கள். தற்பொழுது புதிதாக ஒரு பிரபல நடிகர் அரசியலுக்கு வரவுள்ளதாக கூறப்படுகிறது. நவம்பர் மாதம் இது சம்பந்தமான அறிவிப்பை வெளியிட உள்ளதாக தெரிவித்துள்ளார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஷால். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஷால் சமீபத்தில் இவர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இன்றைய தினம் அவர் பரபரப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். செய்தியாளர்கள் கேட்டதற்கு தான் அரசியலுக்கு வருவது சம்பந்தமாக நவம்பர் மாதம் அறிவிப்பு வெளியிட உள்ளதாக தெரிவித்துள்ளார். அவர் நவம்பர் மாதம் அரசியலுக்கு வருவார் என்று அவருடைய ரசிகர்கள் தெரிவிக்கின்றனர். அதற்காக கட்சி பெயரையும் கொடியையும் சின்னத்தையும் தயாரிக்கும் பணியை மேற்கொண்டு வருவதாக கூறியுள்ளனர். நவம்பர் மாதம் அரசியலுக்கு வருகிறார் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஷால்.